ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரசகுல்லா தான் பண்ண போகிறோம். ரசகுல்லா பண்ணிவிட்டு ரப்பி ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம வந்து ரசமல்லா பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேங்க. இதிலே தாங்க ரஸ் ரப்பி செய்ய போகிறதும் ரசமல்லாவை ரெடி பண்ண போகிறதும். வாங்க செய்யலாம்.
இப்போ இந்த எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இதெல்லாம் பிரிஞ்சிச்சு பாருங்கள். எலுமிச்சை பழம் ஊற்றுனதுமே இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். அப்படியே வடிகட்டிடலாங்க இதில். இப்போ இதை நல்லா கழுகிக்கோங்க. அந்த புளிப்பு எல்லாம் போகணும். அந்த எலுமிச்சை பழம் ஊற்றினோம்ல, அந்த புளிப்பு அதெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி ஒரு கச்சிப்பு மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம வந்து நல்லா இந்த ஒட்டை பிழிஞ்சிக்கலாம். இந்த தண்ணியே இருக்கக்கூடாது, ஒட்டை பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள், இது ஒட்டை பிழிஞ்சாச்சு. இப்போ இது அப்படியே ஒரு ஒன் ஹவர் இருக்கட்டுங்க. அது ஒன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரை வந்துட்டு பானி காசிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரைக்கு வந்துட்டு நாலு மடங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டோங்க. ஏலக்காவை தட்டி இதில் போட்டுட்டோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டோங்க. பாருங்கள், இப்போ இது வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிடுச்சு. இப்போது இதை வந்து நம்ம கையிலே நல்லா தேய்ச்சிக்கலாம். ஒரு அரை மணி அரை மணிக்கூர் வந்து தேய்க்கணுங்க. இந்த மாதிரி கையில் இதை ம முதல்ல இந்த மாதிரி பொடிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி உள்ளங்கையில் வந்து தேய்க்கணுங்க நல்லா. இதுதாங்க மெயின் ப்ராசஸ்ஸு. இது வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி தேய்க்கும்போது நல்லா சாஃப்ட் கிடைக்கும். இல்லைனா வந்து வீரில் விட்டு போயிடும். அந்த போடுறப்போ நம்மளுக்கு வீரில் விட்டுரும் அந்த ரசகுல்லா. இதில் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க.
ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரசகுல்லாவை வந்து ரசமல் ரசமல்லா செய்யலாம். அதுக்கு ரட்மி சரி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், எங்கேயுமே வீரில் விடலை பாருங்கள். சூப்பராக சே ரெடியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அழுத்துனா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அழுத்துனா சாஃப்டாக இருக்குது. இதே இதே கண்டஸ்டன்சியில் நீங்கள் செய்யுங்க, சூப்பராக வரும். இப்போ அடுத்து ரசமல்லாவுக்கு போகலாம்.
இப்போ ரசமல்லா ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ரப்மி தயார் பண்ணோம். இப்போ அதை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு நம்ம பால் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் சர்க்கரையை போடலாம். பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி தூவிக்குங்க. பாதாம் பருப்பு போட்டுக்கோங்க. இப்படி வச்சு அழுத்திக்கணுங்க இந்த இதுவை. அப்போ இந்த ஜீராலாம் அதுலேருந்து வரும். இப்போ அதை எடுத்து இப்போ இதை எடுத்து இந்த பாலில் போட்டுக்கலாம். ரசமெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு ரசமெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ரசமெல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி மாதிரி நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். Thank you for வாட்சிங்.